ஊட்டியில் ஒரு லாட்ஜ். இந்த லாட்ஜில் தான் வந்து இன்றைக்கி நைட்டு தங்கியிருந்தோம். நல்லா தான் இருக்குது. நல்ல ரூம், 14 ரூம் இருக்குதுங்க. தங்கறதுக்கு சௌகரியமான வசதியெல்லாம் இருக்குதுங்க. உள்ள பார்க்கிங், கார் பார்க்கிங்கு. ஊட்டிக்கெல்லாம் உள்ளுக்குள்ளே கார் பார்க்கிங்கிறது ஒரு பெரிய விஷயங்க. அதேமாதிரி பைக் ரைடர்ஸ்லாம் வந்தாங்கன்னா உள்ளுக்குள்ளே வண்டி நிறுத்திக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பார்க்கிங். மெயினாக இவங்க எல்லாமே பைக் ரைடர்ஸை குறி வச்சு தான் இந்த உள்ள செட்டப் பண்ணியிருக்காங்க. இவங்க வேறு லாட்ஜெல்லாம் இருக்குது. அவங்களெல்லாம் இங்கே பைக்கு ரைடு நிறுத்துறதுக்கு இடம் இல்லாதனால இப்போ பிளான் பண்ணி பைக் ரைடர்ஸ்க்கோசரமே பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், ஹோட்டலு. ஹோட்டலுடைய பேரை பார்த்தீங்களா? இதுதான் ஹோட்டலுடைய பேருங்க. ரெண்டு கண்ணாடி ரூமுங்க. நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ரெண்டு சேர், நல்லா வெயிட்டான சேருங்க. நான் வந்து தூக்க முடியாமல் கஷ்டப்பட்டேங்க. சேர் விஸ்குன்னு இழுத்தா கை தான் வலிக்குது. நல்ல ஒரு அட்டகாசமான ஒரு ரூமுங்க. ஒரு டிவி, நல்லா ரூம் நல்லாவே பெருசாக தான் இருக்குது. நல்லா ஜெனினாக தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் பாத்ரூம். புது ஹோட்டலுங்க, அதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஹீட்ரு வருங்க, 25 லிட்டர் ஹீட்ரு. சரிங்களா? டாய்லெட்டு எல்லாமே நல்லா வசதி வாய்ப்போடு தான் இருக்குதுங்க. குளிருதுங்க.